ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, இன்று நல்லதொரு காலை பொழுதில், நல்லதொரு கார்த்திகையில் மிக மிக அவசரமான செய்தி. ஆம், இந்த முருகப்பெருமானின் அருள் வாக்கோடு நான் சொல்வதை கேட்டதும் எனக்கு நன்றி கூற ஓடோடி வருவாய் என்னுடைய ஆலயத்திற்கு. முருகனுக்கு அரோகரா என்று பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கேள் என் செல்லமே. நான் சொல்வதை கேட்டால் உன் மனம் குளிர்ந்து விடும். நீ உற்சாகமாக இருப்பாய். நீயே உன் வாயால் விரைவில் கூறுவாய், முருகா நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று. மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் நல்லதொரு விதமாக மாறும். இந்த நல்லதொரு காலை பொழுதில் நீ எதிர்பார்த்தது நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ பெறப்போகிறாய். உனது விடியல் நல்லதொரு காலமாக பிறந்து விட்டது. நீ கவலைப்பட வேண்டாம் என் செல்லமே. நீ கவலைப்படாமல் உன் கடமையை செய்ய துவங்கு. மற்றவை அனைத்தும் தானாக நடக்கும். நீ அடைந்த தோல்விகள், துன்பங்கள் அத்தனையும் இனி கடந்து போகப் போகிறது என் செல்லமே. இனி உன் துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பெருகும் காலம் வந்துவிட்டது. உன்னை காக்க வந்ததும் இந்த முருகப்பெருமான் தான். உன் கஷ்டத்தை விளக்க வந்ததும் இந்த முருகப்பெருமான் தான். என்மேல் உறுதியான நம்பிக்கை கொள். உனக்கு நான் துணையாக இருக்கிறேன். கவலைப்படாதே என் செல்லமே. இப்போது என் நிலை நீ அனுபவித்து வரும் கஷ்டங்களைக் கண்டு, நீ எதிர்கொண்டு போராடும் சோதனைகளைக் கண்டு பயந்து மட்டும் விடாதே. அப்படி பயந்தால் உன் பக்கத்தில் இருந்து கொண்டு கையை பிடித்து கொண்டு வழி நடத்தும் இந்த முருகப்பெருமானை நீ மறந்து விட்டாய் என்றுதான் அர்த்தம். அது மட்டுமல்ல, நீ என் மீது வைத்திருந்த நம்பிக்கையும் இழந்து விட்டாய் என்றுதான் அர்த்தம். நான் சொல்கிறேன், ஒன்று மட்டும் நன்றாக தெரிஞ்சு கொள். சிக்கல்களை எல்லாம் நீ கடந்து வந்து விட்டாய் என் செல்லமே. உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. ஆகவே கடந்த காலத்தையும் அந்த காலத்தில் நடந்த வேதனைகளையும் முழுவதுமாக மறந்துவிடு. ஒரு காலமும் நீ அதை மறக்கக்கூடாது. எதை மனதில் அதை நீ ஆழமாக பதிய வைத்துக்கொள்.
அந்த காலம் உனக்கு உணர்த்திய பாடத்தையும் அனுபவத்தையும் புத்திமதியையும் மறந்துவிடாதே என்றுதான் உன்னிடத்தில் சொல்கிறேன். அந்த கஷ்டமான காலத்தில் நீ பெற்ற அனுபவத்தையும் தைரியத்தையும் நல்லதொரு அனுபவத்தையும் மறந்து விடாதே. இதோ இந்த முருகப்பெருமான் உனக்கு கொடுக்கப் போகிற வளமான வாழ்க்கையில் அதே தவறை மீண்டும் செய்துவிடக்கூடாது என்பதுதான் இந்த முருகப்பெருமானின் அருள் வாக்கு. இனி உனக்கு வரப்போவது எல்லாம் நல்ல காலம் மட்டும்தான் என் செல்லமே. உன் பக்தியையும் உன் அன்பையும் ஏற்றுக்கொண்ட நான் விரைவில் இன்றோ நாளையோ இந்த நல்லதொரு நிகழ்ச்சியில் நிச்சயம் உனக்கான வேண்டுதல்கள் எல்லாம் மற்றும் நீண்ட காலமாக வேண்டியவை எல்லாம் கட்டாயமாக நிறைவேற்றித் தருவேன் என்பது முருகப்பெருமானின் அருள்வாக்கு என் செல்லமே. கவலைப்படாதே. எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று வருந்தாதே. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ சற்று விலகி இருப்பது உனக்கு நல்லது. உன் வழிகள் எவ்வளவு இருந்தாலும் அதை நான் விலக்கி விடுவேன். மற்றவர்களுக்கு நீ நல்லது மட்டும் செய். அதற்கான பிரதிபலனை யாரிடத்திலிருந்தும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதே. அவர்களிடம் நீ எதிர்பார்க்கக்கூடாது. நீ ஒரு மடங்கு செய்தால் 100 மடங்கு உனக்கு நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் பலன் தருவார் என்பதை மனதார நம்பு. உன் கஷ்டம் துயரம் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. அதே போலத்தான் நான் சொல்வது என்ன தெரியுமா? பிற உயிர்களுக்கும் உதவி செய். இயலாவிட்டால் அவர்களுக்காக பிரார்த்தனை செய். எந்த உயிர்க்கும் மரியாதையும் மதிப்பும் கொடுத்தால் கடவுள் அள்ளி அள்ளி கொடுப்பார் தக்க தருணத்தில். இதை நான் உனக்கு எதற்கு சொல்கிறேன் தெரியுமா? நிம்மதி ஆனந்தம் எதில் இருக்கிறது என்பது தெரியாமல் ஓடிக்கொண்டே இருக்கிறாய் என் செல்லம். வாழ்க்கைக்கு எது தேவை, வாழ்க்கைக்கு எது தேவை என்பதை அறிந்து செய். நீ வாழ்க்கையில் நிறைவாக இருக்கப் போகிறாய் என்பது நிதர்சனமான உண்மை. நிச்சயமாக இந்த நல்லதொரு நாளில் கிருத்திகை அன்று நிச்சயமாக நல்லதொரு மங்களகரமான செய்தி உன்னை தேடி வரும் என் செல்லமே. உன் பக்தியையும் உன் அன்பையும் ஏற்றுக்கொண்ட நான் நிச்சயமாக இன்று நல்லதொரு வேண்டுதல்களை நீ நீண்ட நாட்களாக வேண்டி கேட்டவை அனைத்தையும் உனக்கு நிறைவேற்றி தரப்போகிறேன். ஆகவே இனி நீ கவலைப்பட தேவையே இல்லை. நல்லதொரு வாழ்க்கை, சிறப்பான ஒரு வாழ்க்கை, அதுவும் நலமான வாழ்க்கைக்கு உன்னை விரைவில் அழைத்துச் செல்லப் போகிறேன். எந்த ஒரு குறையும் இல்லாமல் வாழப்போகிறாய்.
சோதனை காலத்தை கடந்துவிட்ட காரணத்தாலும் கர்மவினை பலன்களை எல்லாம் நான் கரைந்தோட செய்ததாலும் இனி எந்த பயமும் வேண்டாம் உனக்கு. இனி துன்பம் இல்லாத துயரம் இல்லாத ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ இதோ உன் முருகப்பெருமான் உறுதியான அடித்தளத்தை அமைத்து கொண்டிருக்கிறேன். உன் எல்லா பிரார்த்தனைகளையும் நிறைவேற்ற நான் இருக்கிறேன். உன் நம்பிக்கையை என்றும் வீணடிக்க மாட்டேன். உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். இந்த நாள் கிருத்திகை அன்று நிச்சயமாக நீ விரைவில் எதிர்பார்த்த நல்லதொரு சந்தோஷமான மங்களகரமான செய்தி உன் செவியில் சேர்த்து விடுவேன். நான் சொல்வதை கேட்டு முருகா முருகா என்று என்னுடைய ஆலயத்திற்கு ஓடோடி வருவாய் எனக்கு நன்றி சொல்ல. கவலைப்படாதே என் செல்லமே, நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன்னை சந்திப்பேன். நீ கேட்டதை தரப்போகிறேன். மகிழ்ச்சியுடன் காத்திரு என் செல்லமே. காலமும் நேரமும் உன் வேண்டுதல்களுக்கு பதிலளிக்க அதற்கான தகுந்த நேரம் வந்துவிட்டது. உனக்கான நல்ல செய்தியை கொண்டு வரப்போகிறேன். அதை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. இது முருகப்பெருமானின் வெறும் பேச்சு மட்டுமல்ல, இது என்னுடைய அருள் வாக்கு, சத்திய வாக்கு. நான் உனக்கு தரும் பரிசு நீண்ட காலமாக நீ என்னிடம் கேட்டதை ஏற்றுக்கொண்டு அதை தரும் காலமாகத்தான் இதோ உனக்கு தரும் நாளாக வந்துவிட்டது. கவலைப்படாதே, உனக்கான அதிர்ஷ்ட காலம் நேரம் வந்துவிட்டது. நீ எதிர்பார்த்த பணம் உன்னிடத்தில் வந்து சேரும். நீ எடுக்கும் சில முடிவுகளை உன் பெற்றோர் ஏற்றுக்கொள்வார்கள். உன் எதிர்காலம் சிறப்பாக இருக்கப் போகிறது என் செல்லமே. நீ என்னிடம் நீண்ட காலமாக கேட்டதை ஏற்றுக்கொண்டு அதை தரும் காலமாகத்தான் இதோ உனக்கு நான் தரும் நாளாக அமைந்துவிட்டது என்று எதிர்பார்க்க தயாராக இரு. நிச்சயமாக உன்னை தேடி வரும் என் செல்லமே. இன்று கிருத்திகையில் மிக அவசரமான செய்தி கேட்டதும் நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். இது திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருள்வாக்கு. ஆம் செல்லமே, நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.